ஹாய்ங்க, பெண்களுக்காக கவர்மெண்ட் வந்து மத்திய அரசு வந்து மூணு லட்சம் வரைக்கும் வட்டியில்லா கடன் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஸ்கீம் பற்றி இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கீமோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்யோகினி ஸ்கீமுங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு கீழே யார் வந்து எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள் தாங்க எலிஜிபிள். ஸோ அவங்களோட வயது வரம்பு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்கணுங்க. அண்ட் அவங்களோட ஃபேமிலி இன்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும். சப்போஸ் வந்து அவங்க மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, இல்லை வந்து விடோவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த க்ரைட்டீரியா கிடையாது. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸோ இல்லை செக்யூரிட்டியோ வந்து இதுக்கு தேவையில்லைங்க. அண்ட் முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கவர்மெண்ட் வந்து மானியம் வந்து இதுக்காக கொடுக்குறாங்க. இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட் கொடுக்குறேன். அண்ட் அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் பெண்களுக்காக பெண்கள் நல மேம்பாட்டு நிறுவனம் வந்து அமைச்சிருக்காங்க. அங்கே போனீங்க அப்படின்னா முழு விவரம் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. அண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா Aadhaar card, passport size photo, bank பேங்கோட பாஸ்புக்கு, அண்ட் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் வந்து உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படுங்க. ஸோ நான் எவ்வளவோ கஷ்டப்படுற இருக்கக்கூடிய ஃபேமிலிக்காக தான், அதாவது கிராமப்புறங்களில் அது மட்டும் கிடையாது, முன்னேறாத பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.